கத்தாருடைய இறையாண்மையின் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கிறது. அதற்கு அமெரிக்கா உடந்தையாக இருந்திருக்கிறது. இப்போவாது அரபு நாடுகள் விழிப்படையுமா, அரபு நாடுகள் ஒன்று சேருமா என்று கேட்டால் அது எரும மாட்டில் பெஞ்ச மழை மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் காசாவில் அவ்வளோ அநியாயம் நடக்குது, அவ்வளோ குழந்தைகளை கொன்று இருக்கிறான், அவ்வளோ பேர் பட்டினியாக அவ்வளோ சாவுறாங்க, மருத்துவ வசதிகள் இல்லை, சுகாதார சீர்கேடு நிலவுகிறது, அங்கிருந்து உதவி செய்ய வேண்டும் என்று வரக்கூடிய அந்த உணவுகளை கூட உள்ளே விட மாட்டேங்கின்றார்கள். இந்த வாழக்கூடிய இந்த நூற்றாண்டில் மனிதர்கள் வாழ்கிறார்களா, நாகரிகமான ஒரு உலகத்தில் தான் இருக்கிறோமா, அல்லது ஒட்டுமொத்தமாக காட்டு மிராண்டிகள் இருக்கக்கூடிய உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று செல்லக்கூடிய அளவுக்கான மிகப்பெரிய கேள்விகள் உள்ள அளவிற்கு காசாவில் அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நாட்டுடைய பாதுகாப்பிற்கு உதவியாகத்தான் அங்கு இராணுவ தளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக பல மில்லியன் கணக்கான ரூபாய்களை வாங்கி தின்று கொளுத்து விட்டு இப்பொழுது அந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்துகின்ற போது அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? நாங்கள் தகவல் சொன்னோம், தகவல் சொல்றதுக்காக ஒரு பாதுகாப்பு படை வருவதை தடுப்பதற்கும் ஏன்னா நீ அடிக்க வரீங்க, இது எங்கள் பாதுகாப்புக்கு கீழே உள்ள நாடு, எங்கள் நட்பு நாடுன்னு பேசியிருக்கணுமா இல்லையா? செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பின் கீழே செய்திகளில் வரக்கூடிய தகவல்களுடைய சிந்தனைகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே கத்தார் மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. இந்த வான்வெளி தாக்குதல் நமக்கு உணர்த்துவது என்ன? இதில் அடங்கி இருக்கக்கூடிய இஸ்ரேலின் ரவுடித்தனம் என்ன? அமெரிக்காவுடைய பச்சோந்தித்தனம் என்ன? அரபு நாடுகள் ஒன்றிணையுமா? பாலஸ்தீன போர் முடிவுக்கு வருமா என்ற பல கேள்விகளை இந்த செய்தி நமக்கு எழுப்பியிருக்கின்றது. கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், சர்வதேச விதிமுறைகளை மீறி கத்தார் மீது இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. கத்தாருடைய தோகா சிட்டி பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. கத்தாருடைய இந்த தோகா சிட்டி என்பது வெளிநாட்டு தூதர்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி, பொதுமக்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. பல நாட்டு மக்கள் கத்தாரை நோக்கி வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்திய தேசத்து மக்கள் கூட பலர் கத்தாரிலே தற்போது பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி உலக அளவிலிருந்து வந்திருக்கக்கூடிய மக்கள் கத்தாருடைய தோகா நகரத்திலே வசித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த பகுதியை தேர்ந்தெடுத்து இஸ்ரேல் ஒரு வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. இந்த வான்வெளி தாக்குதல் நடத்தப்படுவதற்கு முன்பாகவே அது அமெரிக்காவுக்கு தகவல் கொடுத்ததாகவும், கொடுத்த பிறகுதான் தாக்குதல் நடத்தியதாகவும் இஸ்ரேல் தரப்பு சொல்கிறது. அமெரிக்க தரப்பு சொல்கின்ற போது இந்த தகவல் எங்களுக்கு வந்தது, அந்த தகவல்களை நாங்கள் கத்தாருக்கும் சொல்லிவிட்டோம் என்று சொல்லுகின்ற அந்த சூழ்நிலையில் கத்தாருடைய அரசு அதை மறுத்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகுதான் எங்களுக்கு தகவலே வருகிறது, இது சரியான ஒரு முறை அல்ல என்று கத்தார் அரசு நிர்வாகம் சொல்லக்கூடிய ஒன்றை பார்க்கிறோம். கத்தாரை பொறுத்தவரை பல நேரங்களில் பல நாடுகளில் சமாதான பேச்சுவார்த்தைக்கு முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு நாடாக கடந்த காலங்களிலிருந்து தற்போது வரை கத்தார் விளங்கி கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பாக ஆப்கானிஸ்தானிலே சில பிரச்சனைகள் இருந்தபோது அதிலே சமாதான உடன்படிக்கைக்கு பேச்சுவார்த்தைக்கு காரணமாக இருந்தது கத்தார் நாடு. அதே போன்று பாலஸ்தீனத்திலே இஸ்ரேலுடைய வரம்பு மீறிய அந்த தாக்குதலை கூட பல நேரங்களிலே அங்கு போர் நிறுத்தத்திற்காக சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட நாடு கத்தார். கத்தார் என்பது அமெரிக்காவை நம்பியிருந்த ஒரு சூழ்நிலையில் கத்தாருடைய முதுகிலே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பெரிய அளவிற்கான ஒரு வஞ்சகத்தன்மையோடு ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார் என்று தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கிறது. நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அதாவது சமீபத்தில் எல்லாருமே நமக்கு தெரியும், ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துகிறது. அந்த ஈரானுடைய அந்த எதிர்வினை கிட்டத்தட்ட அரபு நாடுகளில் ஒரு பதிமூன்று பதினான்கு இடங்களில் அமெரிக்கா தன்னுடைய தளத்தை பதித்து வைத்திருக்கிறது. அதுக்கு அமெரிக்காவான இராணுவ தளங்கள், விமான தளங்கள் என்று சொல்லி பல இடங்களில் தன்னுடைய காலை அமெரிக்கா அரபு நாடுகளிலே பதித்து வைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துகின்றது. ஈரான் பதிலடி தாக்குதல் நடத்தும் போது கூட கத்தாரை தேர்ந்தெடுத்து தான் தாக்குதல் நடத்தியது. அப்போ அமெரிக்காவுக்கு இடம் கொடுத்து அமெரிக்கா வளர்வதற்கு அந்த பகுதியில் கால் ஊன்றுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் கத்தார் இருக்கிறது. அப்படிப்பட்ட கத்தாரையே அமெரிக்கா எப்படியான ஒரு வஞ்சக வலையை விரித்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு பெரிய சாட்சி. அமெரிக்காவை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு அந்த மனித நேயமோ மனிதாபிமானமோ ஒன்றுமே கிடையாது. ஆரம்ப காலத்திலிருந்து அவருடைய வரலாறுகளை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஹிரோசிமா, நாகசாகி போன்ற இடங்களில் அணுகுண்டு தாக்குதல் நடத்தி அப்படி வந்து மனிதர்களை எலிகளை போன்று சோதனை நடத்தியவர்கள் அமெரிக்கர்கள். அதுக்கு பிறகு அவருடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஈராக்கில் ரசாயன ஆயுதம் இருக்கிறது என்று அங்கே உள்ளே புகுந்து அவங்க செஞ்ச சேட்டை, ஆப்கானிஸ்தான் வந்து அமெரிக்காவை தாக்கியது என்று சொல்லி அங்கே அவங்க புகுந்து நடத்திய சேட்டை, உலக அரங்குகள் அவர்கள் செய்த அந்த நாட்டாமைத்தனங்கள் எல்லாம் அவர்கள் ஒரு பெரும் ரவுடிகள் என்பதை நமக்கு பல நேரங்களில் எடுத்து காட்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட அமெரிக்கர்களை கத்தார் அரசு உள்ளே விட்டதுடைய விளைவை இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை நடத்துது. அதாவது அமெரிக்காவுடைய இராணுவ தளம் இருக்கிறது, விமானப்படையுடைய அந்த அனைத்து தளங்களும் கத்தாரில் இருக்கிறது. எந்தெந்த விமானங்கள் எப்படி எப்படி வர வேண்டும் என்ற அந்த விதிகளை எல்லாம் அறிந்திருக்கக்கூடிய அவர்களிடத்தில் அனுமதி பெற்றுக்கொண்டுதான் கத்தாருடைய தோஹா சிட்டி எல்லைக்குள்ளே புகுந்து மேலே பறந்து கொண்டே அந்த நாட்டை தாக்கக்கூடிய அளவிற்கு கத்தாருடைய இறையாண்மை மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நெதன்யாகுவை பொறுத்தவர்களுக்கும் ஒரு இரத்த வெறி பிடித்த ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு ஆள் தான் என்பதை ஒட்டுமொத்த உலகமும் தெரியும். இன்னைக்கு காசாவில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தாக்குதலுக்கு பிறகு இரண்டு ஆண்டுகள் நெருங்கிவிட்டது. இந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக காசா பகுதியிலே தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கான பேர் இறந்தவர்கள், தொலைந்து போனவர்கள் என்ற ஒரு பட்டியல் இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் அங்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவமனைகள் எல்லாம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது. காசா பகுதியிலே மக்கள் வசிக்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அனைத்து கட்டிடங்களும் சேதமாக்கப்பட்டு விட்டது. மருத்துவமனைகளை அடித்து அங்கு அடிப்படை வசதிகள் கூட கிடைக்காத அளவிற்கான ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு ஆட்சியை நடத்தக்கூடியவர் தான் இந்த நெதன்யாகு. நெதன்யாகுவை பொறுத்தவரை எல்லாருக்கும் தெரியும், அவர் ஒரு மனிதகுல விரோதி, அவர் ஒரு காட்டு மிராண்டி, மோசமான ஒரு ஆட்சியாளர் என்பது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அவரோடு நட்பு வைத்து கொண்டு அவருக்கு ஆயுத சப்ளை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த அமெரிக்க ஆட்சியாளர்கள். கடந்த காலங்களிலும் சரி, இப்போ ட்ரம்புடைய ஆட்சியிலும் சரி, தொடர்ச்சியாக ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. காசாவுடைய தாக்குதலுக்கு இதுவரைக்கும் என்னென்ற ஒரு நிலை தெரியாத அளவிற்கு கடுமையான போக்கு தொடர்ச்சியாக இருக்குது. இப்போ என்ன விஷயம் என்று சொன்னால், அமெரிக்காவுக்கு முன்னாடியே தகவல் தெரியும், அவர்கள் கத்தாரை தாக்குவதாக முன்னாடி தகவல் சொல்லியிருக்கிறாங்க. என்ன செய்திருக்கணும் அமெரிக்கா? நீ இராணுவ தளம் எதுக்கு கத்தாரில் அமைச்சிருக்கிற? என்ன உனக்கும் கத்தாருக்கும் உடன்பாடு? அந்த நாட்டுடைய பாதுகாப்பிற்கு உதவியாகத்தான் அங்கே இராணுவ தளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக பல மில்லியன் கணக்கான ரூபாய்களை வாங்கி தின்று கொளுத்து விட்டு இப்பொழுது அந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்துகின்ற போது அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? நாங்கள் தகவல் சொன்னோம், தகவல் சொல்றதுக்காக ஒரு பாதுகாப்பு படை வருவதை தடுப்பதற்கும் ஏன்னா நீ அடிக்க வரீங்க, இது எங்கள் பாதுகாப்புக்கு கீழே உள்ள நாடு, எங்கள் நட்பு நாடுன்னு பேசியிருக்கணுமா இல்லையா? ட்ரம்ப் பதவி ஏற்றதுக்கு பிறகு சொகுசு விமானங்களை அவருக்கு கத்தார் அன்பளிப்பாக வழங்குகின்றது. ஒரு நட்பு நாடாக இந்த நாட்டிலிருந்து பொருளாதாரத்தை வாங்கி கொண்டு அங்கே போய் நம்ம இராணுவம் பணிபுரிந்து கொண்டிருக்கிறது என்ற எந்த நிலையும் இல்லாமல் கொஞ்சம் கூட இவர்களிடத்தில் நீதியையோ நேர்மையோ ஒன்றுமே எதிர்பார்க்க முடியாது என்பதற்கு நிறைய வரலாற்று உதாரணங்கள் இருந்தால் கூட, ஒரு இடத்துல பணம் வாங்கிக்கிட்டு அங்கே வேலை செய்கிறார்கள், அங்கு கூட வரம்பு மீறி ஒரு நிலையை செய்ததை பார்க்கணும். ட்ரம்ப் சமூக வலைதளங்களில் செய்தி வெளியிடுகின்றார், எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. உனக்கு உடன்பாடு இருக்குதா இல்லையான்றதா கேள்வி. இங்கே கத்தார் தாக்கப்படுகிறது என்று சொன்னால் கத்தாருடைய பாதுகாப்புக்கு பொறுப்பேற்று இருக்கக்கூடிய நீங்கள் என்ன செய்யணும்? இப்படி வெறும் சமூக வலைதளங்களை கருத்து போகிறது, நாங்கள் தகவல் சொல்லிட்டோம் என்று சொல்வதா? தகவலை எப்போ சொல்கிறாங்க? தாக்குதல் நடத்தியே பத்து நிமிடங்கள் கழித்து சொல்கிறார்கள். தாக்குதலுக்கு முன்னாடி சொன்னால் கூட அவர்கள் அதற்கான ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்குள்ளே போவாங்க. எந்த ஒரு அறிவிப்பும் செய்யாம கத்தாருடைய இறையாண்மையின் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கிறது. அதற்கு அமெரிக்கா உடந்தையாக இருந்திருக்கிறது. இப்போவாது அரபு நாடுகள் விழிப்படையுமா, அரபு நாடுகள் ஒன்று சேருமா என்று கேட்டால் அது எரும மாட்டில் பெஞ்ச மழை மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் காசாவில் அவ்வளோ அநியாயம் நடக்குது, அவ்வளோ குழந்தைகளை கொன்று இருக்கிறான், அவ்வளோ பேர் பட்டினியாக அவ்வளோ சாவுறாங்க, மருத்துவ வசதிகள் இல்லை, சுகாதார சீர்கேடு நிலவுகிறது, அங்கிருந்து உதவி செய்ய வேண்டும் என்று வரக்கூடிய அந்த உணவுகளை கூட உள்ளே விட மாட்டுகின்றார்கள். இந்த வாழக்கூடிய இந்த நூற்றாண்டில் மனிதர்கள் வாழ்கிறார்களா, நாகரிகமான ஒரு உலகத்தில் தான் இருக்கிறோமா, அல்லது ஒட்டுமொத்தமாக காட்டுமிராண்டிகள் இருக்கக்கூடிய உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று செல்லக்கூடிய அளவுக்கான மிகப்பெரிய கேள்விகள் உள்ள அளவிற்கு காசாவில் அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போதெல்லாம் அமைதியாக இருந்த அந்த அரபு நாடுகள் இப்போ மட்டும் விழிப்படைவார்களா? ஈரானில் தாக்குதல் நடந்தப்போ என்ன பண்ணாங்க?
ஈரான் வந்து பதில் தாக்குதல் நடத்தும் போது மட்டும் வந்து பேசுகிறாங்க. ஈரான் கத்தார் மீது தாக்குதல் நடத்தின உடனே அது எப்படி கத்தாரில் தாக்குதல் நடத்தலாம்னு கேட்டீங்கல்ல. இன்னைக்கு இவ்வளோ பெரிய அநியாயத்தை இஸ்ரேல் நடத்தியிருக்கிறது, அதுக்கு அமெரிக்கா உடந்தையாக இருக்கிறது. அமெரிக்கா வந்து இதை கேள்வி கேட்கப்படணுமா இல்லையா? இதில் நட்புகளை முறிக்கிறது, அதுக்கடுத்த பணிகளை செய்கிறது, எந்த ஒரு செயல் திட்டமும் இல்லாமல் வாயளவில் ஒரு கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு ஒதுங்கி செல்லக்கூடிய நிலையில் தான் அரபு நாடுகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அரபு நாட்டு ஊடகங்கள் எல்லாம் மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன எல்லையே கிடையாது. இஸ்ரேல் வந்து எல்லாரையும் போய் அடிப்பானா? இஸ்ரேலுக்குன்னு ஒரு வரம்பு இல்லையா? ஒரு எல்லை இல்லையா? எவ்வளவு நாளாக ஐக்கிய நாட்டு சபையில் இது சம்பந்தமாக பேசப்படும் போதெல்லாம் தன்னுடைய வீட்டோ பவரை பயன்படுத்தி அமெரிக்கா அதுக்கு வந்து தடை வாங்கி அதை நிலுவையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் எல்லா பக்கத்து நாடுகள், அண்டை நாடுகள், எதிரி நாடுகள், நட்பு நாடுகள் யார் வேணாலும் போய் அடிப்பார்களா என்று சொல்லி இந்த எடுத்தோம் என்று சொன்னார். Al Arabiya, Al Jazeera, Sky News, Al அவுசத்துன்னு பல பத்திரிகைகளில், பல தொலைக்காட்சிகளில் இது சம்பந்தமான கேள்விகளை பத்திரிகையாளர்கள் எழுப்புகிறார்கள். அரபு தேசத்து ஆட்சியாளர்கள் இது குறித்து எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருக்கிறார்கள். அமெரிக்காவுடைய கள்ள குழந்தை இஸ்ரேல், இஸ்ரேலுடைய கள்ள தந்தை அமெரிக்கா. இப்படி தான் அதில் நம்ம சொல்லணுமே தவிர இது வந்து ஒழுங்காக பிறந்த பிள்ளையும் கிடையாது, அவன் ஒழுங்கான அப்பனும் கிடையாதுன்னு வாங்கல. அந்த மாதிரியான உள்ள நிலையில தான் இஸ்ரேலுக்கு முதலாளி நிலையில் இருந்து கொண்டு அமெரிக்கா சொல்வதும், அமெரிக்காவுடைய முதலாளியாக இஸ்ரேல் இருந்து கொண்டு, ஏன்னா இன்று அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வர்த்தகத்தை நிர்ணயிக்கக்கூடிய இடத்தில் இன்று இஸ்ரேல் இருக்கிறது, பொருளாதார விஷயங்களை நிர்ணயிக்கக்கூடிய இடத்தில் இன்று இஸ்ரேல் இருக்கிறது. அமெரிக்காவுடைய முக்கியமான அதிகார இடங்களிலெல்லாம் யூதர்கள் இருக்கிறார்கள். இஸ்ரேலை பொறுத்தவரையிலும் ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலையில அவருடைய செயல்பாடுகள் போய்கொண்டிருக்கிறது. இந்த கத்தாரில் இவர்கள் இப்போது நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல் என்பது சர்வதேச விதிகளை மீறிய ஒரு தாக்குதல். இதை வந்து ஒரு சாதாரணமாக கடந்து போகக்கூடிய அளவெல்லாம் இல்லை. ஒரு மத்தியஸ்தம் பண்ண வரான், ரெண்டு பேருக்கும் மத்தியில் ஒரு சமாதான உடன்படிக்கை செய்வதற்காக வருகிறார்கள். சமாதான உடன்படிக்கை செய்வதற்கு வேறு எங்கேயுமே இடம் இல்லை. ஹமாஸில் உள்ளவர்களும் இஸ்ரேலுடைய பிரதிநிதிகளும் ஒரு இடத்துல சந்தித்து பேசி ஒரு சமாதானமாக ஒரு போர் நிறுத்தம் வருவதற்கான ஒரு வழிவகைகளை செய்வதற்கு உலகத்தில் எந்த இடத்துல போனாலும் இரண்டு தரப்புகளும் சந்திக்கக்கூடிய நிலை இல்லை. இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு முன் வந்த அந்த கத்தாரில் சமாதான பேச்சுவார்த்தை முடிந்த உடனே ஒரு தாக்குதலை, அந்த தாக்குதலுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கலீல் அல் ஹையா என்று சொல்லக்கூடிய ஹமாஸ் தலைவர் அந்த பேச்சுவார்த்தையில வருகிறார். இந்த பேச்சுவார்த்தையின் போது அதில் கலந்து கொண்டவர்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்று குறிவைத்துத்தான் இந்த தாக்குதலை நடத்தினோம் என்று இஸ்ரேல் சொல்கிறது. எங்க வந்து தாக்குற, நீ யார் நாட்டுக்குள்ள வர, எங்க எந்த காரணத்துக்காக அந்த நாடு ஒரு சமாதான உடன்படிக்கையை ஏற்படுத்துது, இதையெல்லாம் தூக்கி ஓரம் போட்டுட்டு இந்த நா உலக நாடுகள்லாம் கேள்வி கேட்குமேன்ற எந்த ஒரு அச்சமும் இல்லாமல், எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இப்படி காட்டு மிராண்டித்தனமாக, ரவுடித்தனமாக இஸ்ரேல் நடக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கும். இன்று கத்தாரில் தான் முக்கியமான உலகம் முழுக்க செல்லக்கூடிய இந்த ஆயிலு, கேஸு இதெல்லாம் அங்கே தான் உற்பத்தி செய்யப்படுகிறது. அங்கே தாக்குதல் நடத்தினா அது வேறு விலை ஏறுமே, எந்த கவலையும் இல்லைங்க. உலகம் ஃபுல்லாக எப்படி நாசமாக போனாலும் பரவாயில்லை, இவர்களுடைய அந்த மத வெறியை தீர்த்து கொள்வதற்காக மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை காசாவில் அரங்கேற்றியது போல, அங்கே இருக்கக்கூடிய பக்கத்து நாடுகளில் அரங்கேற்றியது போல இப்போது கத்தாரிலும் அரங்கேற்ற வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான இந்தியர்கள் உட்பட உலகத்திலிருந்து பல நாடுகளிலிருந்து கத்தாரில் வந்து உலகத்தில் உள்ள பல மக்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கத்தாரிலே அது ஒரு பாதுகாப்பான ஒரு தேசமாக இருந்த சூழ்நிலையில் அதை பொய்யாக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் செய்திருக்கிறார்கள். இது கடுமையான கண்டனத்திற்குரியது என்பதை இன்றைய செய்தியும் சிந்தனை வாயிலாக நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.